சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், மீண்டும் போர் நிறுத்தம், அமெரிக்க திட்டத்திற்கு Hamas ஒப்புதல், நிதி நெருக்கடியால் தடைப்பட்ட ஊதியம், Hamas தலைமைக்கு எதிராக போராளிகள் அதிருப்தி, Gaza இனப்படுகொலைக்கு உடந்தை அமெரிக்கா மற்றும் பிற இஸ்ரேலிய நட்பு நாடுகள் பொறுப்பேற்க கோரும் ஈரான், ரஷ்யா முழுவதும் தொழில்துறை தளங்களை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், உலக நாடுகளின் மௌனத்திற்கு கண்டனம், ரஷ்யா மீது கடும் தடைகளை கோரிய ஜெலன்ஸ்கி, ட்ரம்பின் கோபம் குறித்து விளக்கமளித்த ரஷ்யா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Gaza மீது Israel ஆனது தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்காவின் முன்மொழிவுக்கு Hamas அமைப்பு ஒப்புதல் அளித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதன்படி பணைய கைதிகளை விடுவித்தல், 70 நாட்களுக்கு சண்டை நிறுத்தம் ஆகியவை இந்த போர் நிறுத்தத்தின் போது கடைபிடிக்கப்படும். அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் போர் நிறுத்தம் தொடர்பாக தொடர்ந்து Hamas மற்றும் Israel உக்கு மத்தியில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். விட்காஃபின் முன்மொழிவுக்கு தற்போது Hamas தரப்பு ஒப்புதல் அளித்திருக்கிறது. இந்த செய்தியை ராய்டர்ஸ் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் போர் முடிவுக்கு வரும் என்று கூட சொல்லப்படுகிறது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் Gaza வின் குறிப்பிட்ட பகுதியிலிருந்து Israel ராணுவ படைகள் பின்வாங்கப்படும், 70 நாட்கள் சண்டை நிறுத்தப்படும். இதற்கு பதிலாக Hamas தரப்பில் உயிருடன் இருக்கின்ற 10 பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். மறுபுறம் பல பாலஸ்தீன கைதிகளை Israel விடுவிக்கும். ஆனால் இந்த போர் நிறுத்தத்திலும் ஒரு சிக்கல் காணப்படுகிறது. என்னதான் Hamas அமைப்பு இந்த போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் அளித்திருப்பதாக தெரிவித்தாலும் Israel தரப்பிலிருந்து இன்னும் எந்தவிதமான பதிலும் வெளிவரவில்லை. இதற்கு முன்னரும் கூட Israel Hamas இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அது அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகரவில்லை. Israel முன்னதாக இருந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் Gaza மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Hamas அமைப்பின் போராளிகளுக்கு மாதக்கணக்கில் ஊதியம் வழங்கப்படாததால் அவர்கள் தங்கள் தலைமைக்கு எதிராக கொந்தளித்திருக்கிறார்கள். Gaza பகுதியில் Israel நடத்திய போர் காரணமாக Hamas இன் நிதி ஆதாரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு Hamas அமைப்பு திவாலாகும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாக இருக்கிறது. 2023க்கு முன்பு Hamas அமைப்பில் சுமார் 30,000 போராளிகள் இருந்தார்கள். ஆனால் Israel போர் தொடங்கிய போது ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாலும் ஏராளமானோர் அமைப்பை விட்டு விலக்கியதாலும் தற்போது 15,000 பேர் மட்டுமே இருக்கிறார்கள். Hamas போராளிகளுக்கு அவர்களின் பதவிக்கேற்ப இந்திய ரூபாயின் மதிப்பில் 20,000 முதல் 50,000 வரை மாத ஊதியம் வழங்கப்பட்டு வந்தது. Gaza நிர்வாகத்தில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கும் இதே அளவு ஊதியம் கிடைத்தது. Israel இன் ராணுவ நடவடிக்கைகளால் Gaza வின் பொருளாதாரம் முழுமையாக சீர்குலைந்திருக்கிறது.
Hamas அமைப்புக்கு ஈரான், கத்தார், துருக்கி போன்ற நாடுகளிலிருந்து கணிசமான நிதியுதவி கிடைத்து வந்தது. ஆனால் அமெரிக்கா மற்றும் Israel இனுடைய கடும் நடவடிக்கைகளால் இந்த நிதியுதவிகளும் முற்றிலுமாக தடைப்பட்டிருக்கின்றன. சர்வதேச நிதியுதவி தடைப்பட்டதால் Hamas போராளிகளுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பல மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை. 3 மாதங்களாக ஒரு பைசா கூட வழங்கப்படவில்லை என்று மத்திய கிழக்கு பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நிதி நெருக்கடியால் புதியவர்களை சேர்க்கவோ அல்லது ஆயுதங்களை வாங்கவோ Hamas ஆல் முடியவில்லை. மேலும் மாதக்கணக்கில் ஊதியம் கிடைக்காத நிலையில் Hamas போராளிகள் தங்கள் தலைமைக்கு எதிராக அதிருப்தி அடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையே Gaza வில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த பள்ளியின் மீது Israel நடத்திய கொடிய தாக்குதலை ஈரான் கடுமையாக கண்டித்திருக்கிறது. அமெரிக்காவும் Israel இன் பிற மேற்கத்திய ஆதரவாளர்களும் Gaza வில் நடந்து வருகின்ற இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருப்பதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் ஈரான் கூறியிருக்கிறது. ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பஹாய் கடந்த 2 நாட்களாக Gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகரித்து வருவதை கண்டித்திருக்கிறார். இதில் மத்திய Gaza நகரில் உள்ள பக்மி அல் ஜர்ஜாவி பள்ளி மீதான தாக்குதல் 50க்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்களை கொன்றதோடு கான் யூனிஸில் ஒரு பாலஸ்தீன மருத்துவரின் 9 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டவை ஆகியவையும் அடங்கும். இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களை தங்க வைத்திருந்த முகாம்கள் மற்றும் கூடாரங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை அவர் அப்பட்டமான போர்க்குற்றங்கள் என்றும் பாலஸ்தீனத்திற்கு எதிரான காலனித்துவ இனப்படுகொலை நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதி என்றும் கண்டனம் செய்திருக்கிறார். சர்வதேச சமூகத்தின் மௌனமான பதில் என்பது இஸ்ரேலிய ஆட்சிக்கு பாதுகாப்பற்ற பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான அட்டூழியங்களை அதிகரிப்பதற்கு மேலும் துணிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும் Israel அதன் மிருகத்தனத்திலும் சர்வதேச விதிமுறைகளை அப்பட்டமாக மீறுவதிலும் எந்த கட்டுப்பாடும் காட்டவில்லை என்றும் பஹாய் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களை பாதுகாக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டிய சர்வதேச சமூகத்தின் பொறுப்பை Gaza வின் தற்போதைய நிலைமை என்பது அதிகரித்து வருகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். கூடுதலாக அல் அக்ஸா மசூதி மீதான தாக்குதல் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் அல் குத்ஸில் உள்ள இஸ்ரேலிய குடியேறிகளின் தீவிரவாத நடவடிக்கைகள் குறித்தும் பஹாய் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களை தடுக்கவும் மக்கள் படுகொலை, வீடுகள் அழித்தல் மற்றும் பிறரின் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை இயல்பாக்குவதை தடுக்கவும் நடவடிக்கை எடுப்பது அனைத்து நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் சட்ட மற்றும் தார்மீக கடமையாகும் என்றும் பஹாய் வலியுறுத்தி இருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி செய்த குற்றங்களுக்கு இஸ்ரேலிய ஆட்சியின் ஆதரவாளர்கள், குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் சில ஐரோப்பிய நாடுகள் நேரடி பொறுப்பேற்க வேண்டும் என்றும் பஹாய் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கடந்த 24 மணி நேரத்தில் ரஷ்யா முழுவதும் உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உக்ரைன் போர் முனையில் எரிபொருளுடன் சென்ற ரஷ்ய ரயில் ஒன்றை உக்ரைனிய ட்ரோன்கள் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் இரவு முழுவதும் 96 உக்ரைன் ட்ரோன்களையும் காலை பல பிராந்தியங்களில் 12 ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருக்கிறது. இவை ரஷ்யா முழுவதும் உள்ள தொழில்துறை தளங்களை குறிவைத்து தாக்கப்பட்ட ட்ரோன்கள் என கூறப்பட்டிருக்கிறது. மாஸ்கோ மேஜர் செர்ஜி சோபியானின் தலைநகர் அருகே குறைந்தது 10 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் மாஸ்கோ அல்லது பிற பிராந்தியங்களில் நடந்த தாக்குதல்களில் எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக டாடர்ஸ்தான் குடியரசில் உக்ரைனின் எல்லையிலிருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவில் எலபுகா அருகே வான் பாதுகாப்பு செயல்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நகரம் அலபுகா தொழில்துறை மண்டலத்தின் தாயகமாகும். அங்கு ரஷ்ய ராணுவத்திற்கான ஒரு முக்கிய ட்ரோன் சப்ளையரும் அமைந்திருக்கிறது. அலபுகா தொழில்துறை மண்டலம் கடைசியாக 2022 ஏப்ரலில் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளானது. இதற்கிடையில் மாஸ்கோ உட்பட பல நகரங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் விமானங்களை விமான அதிகாரிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைத்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே உக்ரைன் மீதான தொடர் வான்வழி தாக்குதலை தொடர்ந்து பல நாடுகளின் மௌனத்தை ஜெலன்ஸ்கி கடுமையாக விமர்சித்திருக்கிறார். உக்ரைன் ரஷ்யா இடையே 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் இரு நாடுகளும் தொடர்ந்து வான்வழி தாக்குதலை முன்னெடுத்து வருகிறார்கள். சமீபத்தில் கூட உக்ரைன் மீது ரஷ்யா கிட்டத்தட்ட 367 ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு பிறகு ஜனாதிபதி Donald Trump தலைமையிலான அமெரிக்காவின் மௌனத்தையும் பிற உலக நாடுகளின் மௌனத்தையும் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி வெளிப்படையாக விமர்சித்திருக்கிறார். ரஷ்யாவுக்கு எதிராக மேலும் கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அமெரிக்கா மற்றும் உலக நாடுகளினுடைய மௌனம் என்பது புடினை மட்டுமே ஊக்குவிக்கிறது என்று ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியிருக்கிறார். ரஷ்யாவின் ஒவ்வொரு பயங்கரவாத தாக்குதலும் ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் விதிக்க போதுமான காரணம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் தலைமை தளபதி ஆண்ட்ரி யெர்மக் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பதன் அவசியத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார். அழுத்தம் இல்லாமல் இங்கே எதுவும் மாறாது என்றும் யெர்மக் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக விளாடிமிர் புடின் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கோபம் மிகுதியாக உணர்ச்சி வசப்பட்டதன் காரணமாக இருக்கலாம் என்று ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடங்க உதவியதற்காக ட்ரம்புக்கு ரஷ்யா நன்றி தெரிவித்தும் இருக்கிறது. உக்ரைன் மீது இதுவரை இல்லாத மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியதன் மூலம் புடின் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். அத்துடன் ரஷ்யா மீதான தடைகளை அமலுக்கு கொண்டுவர இருப்பதாகவும் அவர் கூறினார். கூடவே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியையும் அவர் கடுமையாக சாடினார். இந்த நிலையில் புடின் பற்றிய ட்ரம்ப் கூறிய கருத்துக்கள் குறித்து கேட்டபோது ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் தெரிவிக்கையில், இந்த பேச்சுவார்த்தை செயல்முறையை ஒழுங்கமைத்து தொடங்குவதற்கு உதவிய அமெரிக்கர்களுக்கும் ஜனாதிபதி ட்ரம்புக்கும் நாங்கள் மிகவும் நன்றி உள்ளவராக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். அதே நேரத்தில் இது ஒரு முக்கியமான தருணம். இது நிச்சயமாக அனைவரின் உணர்ச்சி மிகுந்த சுமையுடனும் உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைகளுடனும் தொடர்புடையது என்றும் டிமித்ரி பெஸ்கோவ் பதிலளித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.